தொன்று. சிந்து பைரவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து தமிழ். அறுபத்திரண்டு. முகிலா மல்லிகே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து தமிழ். அறுபத்தி மூன்று. சுந்தர ஸ்வப்னகளு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு கன்னடம். அறுபத்தி நான்கு. புன்னகை மன்னன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு கன்னடம். அறுபத்தைந்து. மனதில் உறுதி வேண்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு தமிழ். அறுபத்தாறு. ருத்ரவீணா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு தெலுங்கு. அறுபத்தேழு. உன்னால் முடியும் தம்பி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு தமிழ். அறுபத்தெட்டு. புது புது அர்த்தங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது தமிழ். அறுபத்தொன்பது. ஒரு வீடு இரு வாசல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு தமிழ். எழுபது. அழகன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று தமிழ். எழுபத்தொன்று. வானமே எல்லை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு தமிழ். எழுபத்திரண்டு. ஜாதி மல்லி ஆயிரத்து தொள்ளாயிரத்து.